என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கேளம்பாக்கம் பகுதியில் புயல் காரணமாக நேற்றிரவு பெய்த மழையால் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து சேதமடைந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் சென்று ஆய்வு செய்த திமுக ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன். செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் ஊராட்சியில் டிட்வா புயல் மற்றும் பெருமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ராணி எல்லப்பன் ஆய்வு செய்தார். மழைநீர் தேங்கிய நிலையில் அனைத்து பகுதியிலும் ஜே சி பி இயந்திர உதவியுடன் கனரக மோட்டார்கள் மூலம் மழைநீர் வெளியேற்றும் பணி நடைபெற்று வருகிறது. அதனை திருப்போரூர் வட்டார வளர்ச்சி அலுவலர், வருவாய்த்துறை அதிகாரிகளும் பாதிக்கப்பட்ட பகுதியை பார்வையிட்டு துரிதமாக நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தினர். ஆய்வின் போது திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் லயன் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன், ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் கோதண்டராமன், உமர் ராசாத்தி, ஸ்டீபன் ஆனந்தி, ஸ்டீபன் பழனிவேலு, கலாவதி, தணிகாச்சலம், ஜெயசித்ரா, ஜாப்ரின் சித்ரா, கோவிந்தராஜ், திமுகவினர் பலர் உடனிருந்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.